Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையும் கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ முதல்ல தினசரி ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தேதியை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் செப்டம்பர் மாதம் முடிந்து 10வது மாதமான அக்டோபர் மாதமானது பிறக்க போகுது. நாளை நாள் அக்டோபர் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய மிகவும் முக்கியமான 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை புரட்டாசியுடைய ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன புரட்டாசியுடைய ஸ்பெஷல் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ராகு கால நேரமானது வருது. ராகு காலங்கிறது 3லிருந்து 4:30 வரையும். அந்த நேரத்தில் ராகு கால பூஜையானது செய்யப்படும். அந்த ராகு கால பூஜை வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. திருமண தடை இருக்கிறவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கிறவங்க இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும்போது உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாம் சால்வ் ஆகும் என்று சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு ராகு கால நேரத்தில் செய்துடுங்க. நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னாவே அனைத்து கோவில்களும் திறந்திருக்கும். அந்த நேரத்தில் நீங்களும் உங்களால் முடிந்த உதவிகளை வந்து கோவிலில் வந்து அம்மனுக்கு செய்து அம்மனுடைய அருளால் உங்களுடைய தோஷங்களை எல்லாம் போக்கிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக நாளை நாள் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது இதுதான். வேற எதுவும் ஸ்பெஷல் திதியெல்லாம் வந்து கிடையாது. நாளைய இந்த செவ்வாய்க்கிழமையில நார்மலாக தான் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கு. அமைந்திருக்கக்கூடிய நவக்கிரகங்களுடைய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஷேர் பண்ணுவதை கரெக்டாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனுசு ராசி பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் அதிர்ஷ்டகரமான நாள் என்று தாங்க சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் நவக்கிரகங்கள் ரொம்பவே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கிறதுனால அரசு சார்ந்த பணிகளில் நாளை நாள் முழுசாக ஈடுபடலாம். அரசு சார்ந்த எந்த பணிகளில் நாளை நாள் ஈடுபட்டாலும் உங்களுக்கு நாளை நாள் அதில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். அதை விட நல்ல நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதாயமானது உண்டாகும். நாளை நாள் ஆதாயம் பெருகக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாள் என்று உங்களுக்கு சொல்லலாம். அப்புறம் வியாபார தொடர்பான பணிகளில் கூட நாளை நாள் முழுசாக ஈடுபடலாம். வியாபார தொடர்பான பணிகளில் நாளை நாள் முழுசாக ஈடுபடும் போது அதில் நாளை நாள் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். நாளை நாளே உங்களுக்கு சாதகமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அதுக்கப்புறம் இழுபறியான பணிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நாளை நாள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். இழுபறியான பணிகள் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பணிகள் எல்லாமே நாளை நாள் முடிக்க முடியும். ஏன்னா நாளை நாள் தான் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கே. அப்போ நாளை நாள் இழுபறியான காரியங்களை முடிக்க முயற்சி பண்ணணும். அது நாளை நாள் உங்களுக்கு ஈஸியாக சாதகமாக முடிக்க முடியும். அப்புறம் வெளி வட்டாரத்தில் கூட உங்களுக்கு புதிய அனுபவம் உண்டாகும். ஸோ வெளி வட்டாரத்தில் நாளை நாள் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி செயல்படும் போது அதில் உங்களுக்கு ஸ்பெஷல் அனுபவங்கள் உண்டாகும். அப்புறம் மனதளவில் கூட புதிய சிந்தனைகளானது பிறக்கும். அதில் பிறக்கிறதுக்கேற்ப நாளை நாள் செயல்படும் போது அது இன்னும் சுவாரஸ்யமாக உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றும். அப்புறம் பொதுப்பணியில் இருப்பவர்களுக்கு ஒத்துழைப்பானது ஏற்படும். அந்த ஒத்துழைப்புக்கேற்ப நாளை நாள் பொதுப்பணியில் ஈடுபடும் போது இன்னும் அதிகப்படியான ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கும். அப்புறம் விவசாய தொடர்பான ஆலோசனைகள் நாளை நாள் கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லாப நிறந்த நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த லாப நிறந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை கரெக்டாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதாயம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆலோசனை கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்களால் மாற்றமான அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவர்களிடத்தில் மனவிட்டு பேசணும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். அரசு காரியங்களை விவேகத்தோடு செயல்படணும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தணும். தடைகள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு தொழில் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களை சில மாற்றம் செய்வது குறித்த சிந்தனை மேம்படும். பயணங்களால் அலைச்சலும் அறிமுகமும் ஏற்படும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வரவு நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. வியாபாரத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுபறியான செயல்களை செய்து முடிப்பீங்க. கால்நடை தொடர்பான செயல்களை சிந்தித்து செயல்படணும். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை மேம்படும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதம் குறையும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உண்டாகும். சில விஷயங்கள் திட்டமிட்டு செயல்படணும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தாய் வழியில் சில நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. சுவையான உணவுகளை உண்டு மகிழலாம். பேச்சு திறமையால் லாபம் அதிகரிக்கும். பொன் பொருட்கள் மீதான முதலீடுகள் அதிகரிக்கும். பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் ஏற்படும். விளையாட்டுகளை கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் ஆதாய நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. மிதண்டாவாத சிந்தனைகளை குறைத்து கொள்ளும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். எதிலும் பொறுமையோடு செயல்படணும். திடீர் பயணங்கள் மூலம் அலைச்சல் ஏற்படும். புதுமையான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களில் கவனம் வேண்டும். சிந்தனை மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. வியாபார நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். மூத்த உடன்பிறப்புகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். சமூக பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். உத்தியோகத்தில் சூழ்நிலை இருந்து செயல்படுவது நல்லது. ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். தாமதம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. மனதில் இருந்து வந்த குழப்பம் இங்கு தெளிவு பிறக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தொழில் கல்வி சார்ந்த சிந்தனை மேம்படும். சமூக பணிகளில் லாபகரமான சூழல் ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனைகள் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். ஆன்மீக பணிகளில் புரிதல் ஏற்படும். சுகம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. பலதரப்பட்ட மக்களுடைய தொடர்பு ஏற்படும். திறமைக்குண்டான அங்கீகாரமும் மதிப்பும் கிடைக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லணும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். குழப்பம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். பேச்சுக்களில் கனிவு வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். எதிர்கால தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். நேரம் தவறி உணவு உண்பதை குறைத்து கொள்ளணும். எதிலும் பதட்டமின்றி பொறுமையோடு செயல்படணும். ஆர்வம் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. சிந்தனையிலிருந்து வந்த குழப்பம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சக மாணவர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். பழகக்கூடிய விதங்களில் மாற்றம் உண்டாகும். மற்றவர்களுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றணும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு வாழ்வு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் தினசரி ராசி பலனோடு மீண்டும் வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.